இப்போ நாய்களை வளர்க்குறாங்க அப்படின்னா, நாய்களை வளர்க்குறாங்கன்னு எதுக்காக வளர்க்குறாங்கன்னா, இந்த மனுஷங்க செய்கிற குற்றங்களிலிருந்து வீ வீட்டை பாதுகாப்பதற்கு நாய்களை வளர்க்குறாங்க. அது ஒரு காரணம். மனுஷங்களை நம்ப முடியாது, நாய்களை நம்பலாம், நாய்கள் நன்றி உள்ளது அப்படின்னா மனுஷங்க நன்றி இல்லாதவங்க. மனுஷங்க செய்கிற திருட்டு, கொள்ளை, இது போன்ற கொலைகள் இதிலிருந்து தடுக்கிறதுக்காக நாய்களை பயன்படுத்துகிறாங்க. அப்போ மனுஷங்க மேலே நம்பிக்கை இல்லை, நாய்கள் மீது நம்பிக்கை. அப்போது நாய்களை வளர்க்குறாங்க அப்படின்னாலே, நாய்கள் வந்து மனித வாழ்வில் ஒரு உறுதியான இடத்தை பிடித்திருக்கிறது அப்படின்னாலே அது மனுஷங்களை வந்து இழிவுபடுத்துகிற செயல் தான். மனுஷங்களை இழிவுபடுத்துகிற ஒரு மு மனுஷங்க வந்து இழிவு இழிவானவர்கள் என்கிற ஒரு முத்திரை முத்திரை ஒரு குத்தப்படுவதால் தான் ஒரு அப்படி ஒரு அப்படிப்பட்ட கருத்து இருக்குது. மனுஷங்க நம்பிக்கைக்குரியவர்கள் கிடையாது, நன்றி இல்லாதவர்கள், அவங்கள நம்பக்கூடாது அப்படிங்கிற அந்த மனப்பான்மையை அடிப்படையாக கொண்டு தான் நாய்கள் வந்து நாய்கள் வளர்ப்பிற்கு இங்கே ஒரு வரவேற்பு கிடைக்குது. நாய்களுக்கு ஏன் இவ்வளோ வரவேற்பு, நாய்களை ஏன் அப்படி வாங்கி வாங்கி வளர்க்குறாங்க அப்படின்னா, அது மனுஷங்க மேலே ம மனுஷங்களுக்கு நம்பிக்கை இல்லை. நாய்களை நாய்கள் மீது வைக்கிற நம்பிக்கையை கூட மனுஷங்க மேலே வைக்க முடியல. மனுஷங்களை விட நாய்கள் மேலானவர்கள் அப்படின்னு மனித மனுஷங்களை பற்றின ஒரு இழிவான மதிப்பீடு தான் நாய்களை வளர்ப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. மனுஷங்க கிட்டேருந்து மனுஷங்களை பாதுகாக்கிறதுக்காக நாய்களை வளர்க்குறாங்க. அப்போ மனுஷங்களை பாதுகாக்கிறது வந்து நாய்கள் தான், மனுஷங்க கிடையாது. அதாவது நாய்களை பாதுகாக்கிறதுக்கு நாய்களுக்கு நாய்கள் வந்து மனுஷங்களை பாதுகாக்குது. ஆனால் மனுஷங்க வந்து மனுஷங்களை பாதுகாக்க மாட்டாங்க. அதனால் நாயை நம்பலாமே ஒழிய மனுஷங்களை நம்பக்கூடாது அப்படிங்கிற அந்த மனப்பான்மை தான். அப்போ எப்போ வந்து மனுஷங்க நம்பிக்கைக்குரியவர்களாக மாறுறாங்களோ அப்போ வந்து நாய்கள் நமக்கு தேவையில்லாமல் போயிடும். நாய்கள் வந்து நமக்கு தேவையில்லாமல் போயிடும். மனுஷங்க உலகத்தில் உள்ள எல்லாருமே நேர்மையானவர்களாகவும் திருடாதவர்களாகவும் திருட்டு போன்ற செயல்களில் ஈடுபடாதவர்களாகவும் இருந்துவிட்டால் நாய்கள் வந்து நமக்கு தேவையில்லை. இப்போ நாய்கள் வந்து எப்போ வந்து நம்ம கூட வந்துச்சு, நம்ம கூட வந்து இடம் பிடிச்சது அப்படின்னா, மனுஷங்க நம்பிக்கைக்குரியவர்களாக இல்லை, நேர்மையற்றவர்களாக இருந்தார்கள். அப்போ மனுஷங்ககிட்டேருந்து மனுஷங்களை பாதுகாக்கிறதுக்கு அப்போ தான் நாய்கள் வந்து வளர்க்க வளர்ப்பதற்கான ஒரு ஆதரவு பெரியது. ம நாய்களோட துணை மனுஷங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. அப்புறம் மாமிசம் சாப்பிட்டாங்க, அதுவும் ஒரு காரணம். வேட்டையாடுவதற்கு நாய் தேவைப்பட்டது. அப்போது மாமிசம் சாப்பிடுவதை என்றைக்கு மனுஷங்க நிறுத்துகிறாங்களோ, மாமிசம் மாமிசம் என்பது மனித உணவு கிடையாது. அப்போ மாமிசம் சாப்பிட்றத மனுஷங்க நிப்பாட்டிட்டாங்கன்னா நிப்பாட்டி தான் ஆகணும். ஏன்னா நோய்களிலிருந்து விடுபட வேண்டுமென்றால் மாமிசம் சாப்பிடுவதை மாமிசம் சாப்பிடுவதை நிறுத்தி தான் ஆகணும். அப்படி இருக்கும்போது மா வேட்டையாடுகிற வழக்கமே, வேட்டையாடுகிற உணவை உண்கிற வழக்கம் வந்து மனுஷங்கிட்ட இல்லாமல் போயிடும். வேட்டையாடுவதற்கு நாய்களை பயன்படுத்த மாட்டாங்க. வேட்டையாடுறதோட நோக்கமே அந்த மாமிசம் உண்ணுகிற ஆர்வம் தான் வேட்டையாடுவதன் நோக்கம். அப்படின்னா மாமிசம் உண்ணாத பட்சத்தில் அப்போ நாய்கள் வந்து எதுக்கு அப்படிங்கிற கேள்வி வரும். அப்புறம் வந்து மனுஷங்க எல்லாருமே நேர்மையானவர்களாக மாறிவிட்டால் அப்புறம் எதுக்கு நாய்கள்? மனுஷங்க மேலே நம்ம நம்பிக்கை வைக்கலாம், நாய்கள் மீது எதுக்கு நம்பிக்கை வைக்கணும்? மனுஷங்கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்கு தான் நாய்களோட உதவி மனுஷங்களுக்கு தேவைப்பட்டது. இப்போ மனுஷங்களே நம்பிக்கைக்குரியவர்களாக மாறிவிட்டால் நாய்கள் நாய்கள் எதுக்கு நமக்கு?
அப்படிங்கிற கேள்விக்குறி வரும். மாமிசம் சா அது மாதிரி மனுஷங்க யாருமே இந்த உலகத்தில் உள்ள யாருமே மாமிசம் சாப்பிடலன்னா அப்பவும் வந்து கேள்வி வரும். என்னென்னா மா இந்த நாய்கள் நமக்கு எதுக்கு அப்படிங்கிற கேள்வி வரும். அப்போ இந்த நாய்கள் வந்து மனித வாழ்விலிருந்து புறக்கணிக்கப்படும் அப்படின்னு தான் நம்ம புரியணும். அது அனாதைகளாக விடப்படும். அனாதைகளாக விடப்படும் அப்படின்றல அது தானே அது தன்னிச்சையாக சும்மா அது வந்து புறக்கணிக்கப்படும்னு வச்சுக்கலாம். புறக்கணிக்கப்படும் பொழுது இந்த நாய்கள் மனுஷங்களுக்கு எதிராக மாறும். அது நம்ம கையில் வச்சுருக்கிற வரைக்கும் தான் ம நாய்கள் வந்து நமக்கு விசுவாசமாக இருக்கும், நம்ம கைக்குள்ளே இருக்கணும். அதுவே வந்து நீங்கள் புறக்கணிச்சிட்டிங்கன்னா, நீங்கள் அதை வளர்க்கலை, அது அதோட உதவி உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா அதை நீங்கள் தனியாக விட்டுட்டிங்கன்னா அந்த நாய்கள் எல்லாம் சேர்ந்து மனுஷங்களுக்கு எதிராக மாறும். நீங்கள் தனியாக போனால் அவங்கள கடிக்கும், கண்டிப்பாக கடிக்கும். கூட்டமாக நாய்கள் கூட்டமாக இருக்குது, நீங்கள் தனியாக மாட்டிக்கிட்டிங்கன்னா அது உங்களை வந்து வேட்டையாடுவதற்கு வாய்ப்பு இருக்குது, உங்களை வந்து கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நாய்களும் எதிர்காலத்தில் வந்து நிறைய நிறைய கொடூரமான உயிரினங்கள் இந்த உலகத்தில் இருக்காது. அந்த லிஸ்ட்டில் நாய்களையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவும் வேறு மா மனுஷங்க மாமிசம் வேறு சாப்பிட்லனாக்கா அப்போ நாய்களுக்கு நீங்கள் எதை உணவாக கொடுப்பீங்க? மனுஷங்க தானியங்களையும் எதிர்காலத்தில் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா தானிய உணவு மனித உணவு கிடையாது. அப்போ மாமிச உணவும் மனித உணவு கிடையாது. மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் மனித உணவு கிடையாது. அப்படின்னா அப்போது இந்த மாமிசம்லாம் மனித உணவு கிடையாதுன்னா அப்போ நாய்களுக்கு நீங்கள் எதை உணவாக கொடுப்பீர்கள்? காய்கறிகளையும் பழங்களையும் கீரைகளையும் கிழங்குகளையும் கொடுப்பீங்களா? அதெல்லாம் அதெல்லாம் நாய் எப்படி சாப்பிடும்? அப்புறம் உப்பையும் நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க எதிர்காலத்தில். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு வர பிறகு வருது. அப்போ வந்து உப்பும் உங்களுக்கு கிடைக்காது. கடற்கரையிலேருந்து யாரும் உப்பை எடுத்துக்கொண்டு உங்களை வியாபாரம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பணம் என்னும் நடைமுறையே அப்போ கிடையாது, வியாபாரம் என்கிற நடைமுறை கிடையாது. அப்படி இருக்கும் உப்பு இங்கே உப்பையும் மக்கள் பயன்படுத்த மாட்டாங்க. அப்படின்னா நாய்களுக்கு நீங்கள் எதை எதை நீங்கள் உணவாக கொடுப்பீங்க? நாய்களுக்கு உணவாக கொடுக்குறதுக்கு உங்கள்கிட்ட எதுவுமே இல்லை. அது காய்கறிகளை பழங்களை சாப்பிடாது நாய்கள். உப்பு இல்லாத பண்டத்தை அது சாப்பிட உணவு உணவை அது சாப்பிடாது. மாமிசம் இல்லாத உணவை சாப்பிடாது. அது வந்து பால் ஏதாவது கலந்துருக்கணும் அல்லது முட்டை ஏதாவது கலந்துருந்தால் தான் சாப்பிடும். மனுஷங்களே மாமிசம் சாப்பிடாதப்ப, முட்டையை சாப்பிடாதப்ப, மீன் எதையும் சாப்பிட மாட்டாங்க. அப்படிங்கும்போது நாய்களுக்காக மனுஷங்க மாமிசம்லாம் கொடுக்க மாட்டாங்க. நாய்களுக்கு மாமிசத்தை கொடுக்க மாட்டாங்க. நாய்களுக்காக பிற உயிரினங்களை கொல்ல மாட்டாங்க. அப்போ கடைசியில் என்ன ஆக போகுது அப்படின்னா நாய்கள் வந்து மனித வாழ்விலிருந்து நீங்கிவிடும். நாய்களுக்கு மனித வாழ்வில் இடமில்லை. மனித வாழ்வில் நாய்கள் எதற்கு அப்படிங்கிற கேள்வி வரும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நாய்களை தனியாகவும் விட முடியாது. நாய்களை தனியாக விட்டால் அது ஒரு மிருகம், அது நம்மளே வேட்டையாட ஆரம்பிச்சிடும். அது உயிர் அதோட உணவுக்காக அப்புறம் என்ன வேட்டையாடு? நாய்களை நீங்கள் தனியாக விட்டீங்க, அதுக்கு தேவையான உணவு கொடுக்குறதுக்கு உங்கள்கிட்ட உணவு எதுவும் கிடையாது அப்படின்னா அது என்ன பண்ணுன்னா எலிகளை வேட்டையாடும், எலிகளை வேட்டையாட ஆரம்பிச்சிடும். பூனையை வேட்டையாட ஆரம்பி பூனையை விரட்டி விரட்டி வேட்டையாட ஆரம்பிச்சிடும். அப்புறம் வந்து அப்படியே சின்ன குழந்தைகளை வேட்டையாட ஆரம்பிச்சிடும். தனியாக போகிற மனுஷங்களை வேட்டையாட ஆரம்பிச்சிடும். கூட்டமாக போய் மனுஷங்களை வேட்டையாட ஆரம்பிச்சிடும். நாய்கள் மனுஷங்களுக்கு எதிராக மாறும்போது அந்த நாய்களுக்கு மனுஷங்க எதிரி எதிரியாக மாறிடுவாங்க. நாய்களை ஒழிச்சு கட்டிடுவாங்க.
ஏன்னா எதிர்காலத்தில் சிங்கம், புலி, சிறுத்தைகளெல்லாம் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு வரு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் சிங்கம், புலி, சிறுத்தைகளெல்லாம் மனுஷங்க ஒழிச்சிருவாங்க. பாதுகாப்பு காரணமாக சிங்கம், புலி, சிறுத்தைகளெல்லாம் இந்த உலகத்தில் இருக்க விட மாட்டாங்க. அந்த அந்த பட்டியலில் நாய்களும் இடம்பெறும் நாய்களும் இடம்பெறும் என்பது நிச்சயம். அது மாதிரி மாடுகளையும் வளர்ப்பாங்களா அப்படிங்கிற சந்தேகம். ஏன்னா மாடுகளுக்கு அவ்வளோ பெரிய வயிறு இருக்குது. அதுக்கெல்லாம் தினசரி உணவு கொடுத்தோன்னு ஒவ்வொரு மாடும் அஞ்சு பேர் சாப்பாடு சாப்பிடும். அஞ்சு பேருக்கு தேவையான உணவு ஒரு மாட்டுக்கு கொடுத்தாகணும். மாட்டு மாட்டை வந்து வயிறு நிரப்பணும் அப்படின்னா புல்லை மேய்க்கணும். புல்லுக்கு அது நான் மாட்டு பின்னாடியே நம்ம போகவும் முடியாது. அப்போ இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அப்போ மாட்டை வளர்க்க மாட்டுக்குன்னு பெரிய விளைச்சல் விளைச்சல் நிலத்தை நம்ம உருவாக்க முடியாது. அப்போ மாட்டுக்காக என்ன பண்ணணும், பெரிய விளைச்சல் நிலங்களை உருவாக்கி அதில் மாட்டை மேய்க்க விடணும். அப்போ அப்படி மேய்க்க விடணும். நாம் போய் மாட்டை மாட்டு பின்னாடியே போய் அதை மேய்க்கவும் முடியாது. நம்மளால் மாட்டு பின்னாடியே போய் நம்ம மாட்டவும் மேய்க்க முடியாது. ஏன்னா நமக்கு வந்து மாடு மேய்க்கிறதுக்காக நம்ம ஒன்றும் பிறக்கலை. அப்படி இருக்கும்போது ஏன்னா பாலையும் சாப்பிட மாட்டாங்க. பாலும் மனுஷங்க சாப்பிட மாட்டாங்க. பாலும் சாப்பிடக்கூடாது. பாலிலேருந்து கிடைக்கக்கூடிய தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதுவும் மனித உணவு கிடையாது. மனித உணவுங்கிறது வந்து காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள் தான். பாலுங்கிறது ஒரு திரவ மாமிசம். அப்படி இருக்கும்போது மாட்டுக்கிட்டேருந்து நமக்கு தேவை, நமக்கு கிடைக்கக்கூடியது ஒன்றே ஒன்று என்னது, உரம்தான். உரத்துக்காக உரத்துக்காக மாட்டை வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு அது அதோட வயிறெல்லாம் நிரப்பிக்கிட்டு இருப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி வரும். உரம் தேவைன்னா அதுக்கு சின்ன உயிரினத்தை வளர்க்கலாம். ஆடு, ரெண்டு ஆடு, ஒவ்வொரு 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 எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுப்போம்ல, அந்த ரெண்டு ஏக்கர் நிலத்தில் ரெண்டு ரெண்டு ஆடு, ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தருடைய விளை நிலத்துலையும் ரெண்டு ஆடு வளர்த்தா ஒரு ஊரில் நாலாயிரத்தி எட்நூறு பேர் இருப்பாங்க. அப்போது ஒரு ஊரில் எத்தனை ஆடு இருக்கும்னு நினச்சி பாருங்கள். ஒவ்வொருவருக்கும் இரண்டு ஏக்கர் விளைநிலம்னா ஒவ்வொருத்தர்ட்டையும் இரண்டு ஆடு இருக்கும் அப்படின்னா நாலாயிரத்தி எட்நூறு இன்ட்டு நான் ரெண்டு அப்படின்னா எத்தனை, எட்டாயிரம், ஒன்பதாயிரம் ஆடு இருக்கும். ஒரு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒன்பதாயிரம் ஆடு இருக்கும். ஒன்பதாயிரம் ஆடும் அதோட வயிறு சின்னது. அதுக்கு தேவையான உணவை தினசரி நம்ம கொடுத்துடலாம். நாம் சாப்பிட்ற காய்கறிகள், மீதமான காய்கறிகள், அதுக்கு தேவையான இலைத்தழைகள், அது நம்ம அதோட வயிற்றை நம்மளால் நிரப்ப முடியும். ஆனால் மாட்டோட வயிற்றை நம்மளால் நிரப்ப முடியாது. மாட்டை நம்ம மேய்ச்சிக்கிட்டே போகணும். ஒரு நாள் முழுதும் மேய்ச்சாதான் அதோட வயிறு நிறையும். மனுஷங்க கட்டுப்பாட்டில் இல்லாமல் அதை பாட்டுக்கு நம்ம வந்து மேய்ஞ்சிட்டு வான்னு நம்ம அனுப்பிச்சிடும் அப்படின்னு வைங்க, அதெல்லாம் நம்ம தேடிக்கிட்டு அலைய முடியாது. அப்புறம் வந்து அது பாதுகாப்பானதும் கிடையாது. மாடை வந்து நீங்கள் வந்து அதை கண்ட்ரோலாக வளர்க்கணும். இல்லைன்னா மாடு முட்டியே நீங்கள் செத்து போயிடுவீங்க. மாடு ஆபத்தானது. அதனால் மாடு முட்டி சாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் மாடு மாடும் மனித வாழ்விலிருந்து இடம் நீங்கிவிடும் என்பது தான் எனது யூகம். மாட்டுக்கும் மனித வாழ்வில் இடம் கிடையாது. ஐயோ மாட்டுக்கு மனி அப்பா அதை யார் பாதுகாப்பா, அரிய அது அது அந்த விலங்குக்கு யார் அடைக்கலம் கொடுப்பா அப்படின்னு நீங்கள் பரிதாபப்படுறதுல அர்த்தமே கிடையாது. ஏன்னா மனுஷங்களை பற்றி தெரியும், மனுஷங்க எப்படிப்பட்டவங்கன்னு தெரியும். த தினசரி ஒரு லட்சம் மாடுகள் உலகம் முழுக்க மனுஷங்க உணவுக்காக அதை கொன்னுக்கிட்டு இருக்காங்க. மனுஷங்களுக்கு மனுஷங்களுக்கு மாடுகள் மீது இருக்கிற அக்கறை அக்கறை என்ன வந்து இதுலேருந்தே தெரிஞ்சிடும் நமக்கு. அவங்க எந்த அளவுக்கு மாடுகளுக்கு மதிப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிற, எந்த அளவுக்கு மாடுகள் மீது பரிதாபம் உடையவர்கள், இரக்கமுடையவர்கள் என்பதற்கு இப்போ இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளும் தின ஒரு லட்சம் மாடுகளை உலகம் முழுக்க உணவுக்காகவும் தோலுக்காகவும் வெவ்வேறு காரணங்களுக்காகவும் அந்த மாடுகளை கொன்னுட்டு இருக்காங்க, ஆடுகளை கொன்னுட்டு இருக்காங்க. ஆடு மாடுகளை மு பிற உயிரினங்களை கொன்னுட்டு தான் இருக்காங்க. பிற உயிரினங்கள் மீது மனுஷங்களுக்கு இருக்கிற அக்கறை இருக்குல்ல, அது வெறும் பொய் தான், அது ஒரு நடிப்பு, அது வெறும் நடிப்பு தான். நம்ம நாய்களை வந்து இந்தியாவில் கொல்ல மாட்டாங்க, ஆனால் திபெத்தில் சீனாவில் நாய்க்கறி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு தான் பிற உயிரினங்கள் மீது மனுஷங்களுக்கு இருக்கிற ஒரு அக்கறை. அது தேவை இருக்கிற வரைக்கும் தான். அது அது வந்து இப்போ நமக்கு தேவை. இன்றைக்கி பாலெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, இறைச்சி சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அதனால மாட்டை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. பால், மோர், தயிர், வெண்ணெய், நெய் இது போன்ற உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிடக்கூடாத இந்த உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அதுக்கு அடிமையாகி கிடக்குறாங்க. அதனால் இந்த மாடுகளை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க, ஆடுகளை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க இறைச்சிக்காக. நாளைக்கு இதெல்லாம் தேவையில்லை, மனுஷங்க பாலும் சாப்பிட மாட்டாங்க, இறைச்சியும் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா அப்போ இந்த மாடு அந்த மாடுகள் எதற்கு மனித வாழ்வில் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து மனித வாழ்வில் இருக்க விட மாட்டாங்க. மனுஷங்க பக்கத்துலேயே அதை இருக்க விட மாட்டாங்க. அது தனியாகவும் விடலாம் அப்படின்னா அதுவும் ஆபத்து. மாடுகளை நீ தனியாக போய் மேய்ஞ்சிக்கோ அப்படின்னு நம்ம அனுப்பிச்சா அதுவும் நமக்கு ஆபத்து. அது மனுஷங்களுக்கு என்றைக்கா ஒரு நாள் யாரையா முட்டு முட்டும். அதாவது மனுஷங்கிட்டே அது பழக்கினா தான் அது சாதுவாக இருக்கும். அதுவே தன்னிச்சையாக சுதந்திரமாக வளர்ந்துருச்சுன்னா மனுஷங்க யாரும் பக்கத்தில் போனால் கண்டிப்பாக விரட்டி வந்து முட்டும். இந்த ஜல்லிக்கட்டு காளையை பார்த்தீங்களா, விரட்டி விரட்டி முட்டுது பார்த்தீங்களா, அது மாதிரி மு மு முட்டி முட்டியே மனுஷங்களை சாகடிச்சிரும். அதனால் எ எதிர்காலத்தில் நிறைய உயிரினங்கள் இந்த உலகத்தில் இருக்காது. மனுஷங்களுக்கு ஆபத்தானவும் அச்சுறுத்தலாகவும் விழுங்குற விளங்குகிற நிறைய மிருகங்கள் விலங்குகள் இந்த உலகத்தில் இருக்காது. யானையெல்லாம் விட்டு வைக்க மாட்டாங்க மனுஷங்க. யானையை, என்னுடைய யூகத்தை நான் சொல்கிறேன், யானையை விட்டு வைக்க மாட்டாங்க. யானை ரொம்ப ஆபத்தானது. அது மாதிரி அந்த பட்டியலில் நாய்களும் இடம்பெறும், மாடுகளும் இடம்பெறும். அப்போ மாடுகளே இல்லாத உலகம் கூட இனிமேல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாடுகளே இல்லாத உலகம், நாய்களே இல்லாத உலகம், அப்புறம் சிங்கமே இல்லாத சிங்கங்களே இல்லாத உலகம், புலிகளே இல்லாத உலகம், யானைகளே இல்லாத உலகம். இந்த பூமி முழுக்க மனுஷங்களுக்கு தேவைப்படுது. இந்த எட்நூறு கோடி பேர் இருக்காங்களா, ரெண்டாயிரத்தி நாற்பதில் ஒரு ஆயிரம் கோடி பேர் இருப்பாங்க இந்த உலகத்தில். ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு ஏக்கர் நிலம் கண்டிப்பாக தேவை. ஒரு தற்சார்பு வாழ்க்கை முறை வரப்போகுது. அவங்கவுங்களுக்கு தேவையான உணவை அவங்கவுங்களே உற்பத்தி செய்ய போகிறாங்க. அப்படி இருக்கும்போது தற்சார்பு முறை வாழ்க்கை முறையில் ரெண்டு ரெண்டு ஏக்கர் ஒவ்வொருத்தருக்கும், அப்போ ஆயிரம் ஆயிரம் கோடி பேர் இருக்காங்கன்னா ரெண்டு ரெண்டு ஏக்கர் ஆயிரம் ரெண்டு ரெண்டாயிரம் கோடி நிலம் இங்கே இருக்குதா இந்த பூமியில்? ரெண்டாயிரம் கோடி ஏக்கர் நிலம் இந்த பூமியில் இருக்குதா? மனுஷங்களுக்கு தேவைப்படுது. அப்போ இந்த உலகம் முழுக்க, அந்த பூமி முழுக்க ஆக்கிரமித்தா மட்டும்தான், பூமியை முழுவதும் பயன்படுத்தினால் மட்டும்தான் இந்த மனுஷங்களுக்கு தேவையான நிலத்தை நீங்கள் பெற முடியும். வெறும் விளைநிலம் மட்டும்தான் ரெண்டாயிரம் கோடி ஏக்கர் நிலம்.
வெறும் விளைநிலம் மட்டும்தான். அப்புறம் குடியிருப்பு பகுதி குடியிருப்பு பகுதி குடியிருப்பதற்கான நிலம் அதெல்லாம் தேவைப்படுதில்ல. அப்புறம் விளையாடுவதற்கான விளையாட்டு மைதானங்கள், கலை பூங்காக்கள், இப்படி இது இந்த மாதிரி தேவை இருக்குது. சாலைகள், இதுக்கிடையில் சாலைகள்லாம் போகும். இப்படி கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் கோடி ஏக்கர் நிலம் அந்த பூமியில் இருக்குதா? எனக்கு தெரில, எனக்கு அந்த கணக்கு தெரில. மூவாயிரம் கோடி ஏக்கர் நிலம் அந்த பூமியில் இருக்குதா? மனுஷங்களுக்கு தேவைப்படுது. அப்போ தான் மனுஷங்களால் ஒரு நிம்மதியாக பிறருக்கு இடையூறு இல்லாமல் வாழ முடியும். அதனால் மனுஷங்களுக்கு தான் இந்த பூமி. அது அராஜகம்தான், எல்லா உயிரினங்களுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படியெல்லாம் வந்து இப்போ வந்து சிங்கத்துக்கும் யானைக்கும் இந்த பூமியில் இடம் உண்டு. இப்போ சிங்கத்தோடு நீங்கள் ஒப்பந்தம் போடுங்க, நாங்கள் சிங்கங்களே நாங்கள் ஒன்று உங்களை எதுவும் செய்ய மாட்டோம். யானைகள்கிட்ட போய் ஒப்பந்தம் போடுங்க, யானைகளே நாங்கள் உங்களை எதுவும் செய்ய மாட்டோம், நீங்களும் எதுவும் எங்களை செய்யாதீங்க அப்படின்னு ஒப்பந்தம் போட்டு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு அதன்படி அது நடந்தால் பரவாயில்ல, நாம் நடக்க தயார், நமக்கு ஒரு புரிதல் இருக்குது. ஆனால் சிங்கங்கள் அதை புரிஞ்சிக்காதுல்ல. அந்த ஒப்பந்தம் அப்படி ஒரு ஒப்பந்தம் போட முடியாது, அப்படியும் அது புரிஞ்சிக்காது. அது நம்மளை அட்டாக் பண்ண தான் செய்யும், அது நம்மளை தாக்கி கொல்ல தான் முயற்சி பண்ணும் சிங்கங்கள். அதனால நம்ம அதை விட்டு வைக்க முடியாது. அப்போ நம்ம மேலே தப்பு இல்லை. சிங்கம் ஒத்துக்கிச்சு அப்படின்னா நான் அதாவது நம்மளை எதுவும் பண்ணாது அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தத்தை ஒப்பந்தப்படி அது வாழ்வதாக இருந்தால் அப்போ நம்ம சிங்கத்தை எதுவும் பண்ண மாட்டோம். யானை வந்து நம்மளை எதுவும் பண்ண உங்களை ம மனுஷங்களை நாங்கள் எதுவும் பண்ண மாட்டாங்க, உங்கள் இடத்துக்கே நாங்கள் வர மாட்டோம், நாங்கள் தனியாக வாழ்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி யானைகளும் புரிஞ்சுக்கிச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம யானையை எதுவும் பண்ண வேண்டாம். ஆனால் நாம் புரிஞ்சுப்போம், யானைகளால் புரிஞ்சிக்க முடியாது. அது நம்ம எல்லைக்குள்ளே வரும், நம்ம விளைநிலத்துக்குள்ளே வரும். விளைநிலத்துக்குள்ளே வேலை செஞ்சுட்டு இருக்கிற மக்களை வந்து மிதிக்கும், விரட்டி விரட்டி கொல்லும், மிதிச்சுட்டு போய் நிறைய பேர்த்த சாகடிச்சிரும். அப்போது வந்து அதனால் இப்போ யானைகளை வந்து ஊருக்குள்ளே யானைகள் வந்துச்சுன்னா அப்புறம் மரண பயத்தில் தான் வாழ வேண்டியது. அதனால் நிம்மதியாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக யானைகளையும் விட்டு வைக்க மாட்டாங்க மனுஷங்க. அது மாதிரி சிங்கம், சி சிறுத்தை, புலி இதையெல்லாம் விட்டு வைக்க மாட்டாங்க, ஒழிச்சு கட்டிடுவாங்க. அந்த வகையில் மனுஷங்களுக்கு இடையூறாக இருக்கிற நாய்களையும் மனுஷங்க விட்டு வைக்க மாட்டாங்க. நாய் நாய் நாய்கள் வேணால் நன்றி உள்ளதாக இருக்கலாம், ஆனால் மனுஷங்க நன்றி உள்ளவங்க கிடையாது. தேவைக்கு பயன்படுத்திட்டு அவங்க தேவைப்படுற காலத்தில் பயன்படுத்துவாங்க. மீதி அப்போ தேவை முடிஞ்ச பிறகு என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இனிமேல் ம நாய்கள் வந்து மனுஷங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கும்போது நாய்களே இந்த உலகத்தில் விட்டு வைக்க மாட்டாங்க. அது மாதிரி மாடுகள் என்பது மனுஷங்களுக்கு தேவையில்லை, அது தனியாகவும் விட்டாலும் நமக்கு எதிராக மாறிடும். மாடுகள் வந்து நமக்கு எதிராக மாறிடும். நாய்களை தனியாக விட்டால் நாய்கள் மனுஷங்களுக்கு எதிரியாக மாறிடும். அதனால் அதையும் ஒழிச்சு கட்டிடுவாங்க, மாடையும் ஒழிச்சு கட்டிடுவாங்க. அது மாதிரி எதெல்லாம் அச்சுறுத்தலாக இருக்கோ அதையெல்லாம் ஒழிச்சு கட்டிடுவாங்க. எதெல்லாம் யானை அச்சுறுத்தலாக இருக்குது, மிகப்பெரிய அச்சுறுத்தல் யானைகள்கிட்ட இருந்து இருக்குது. அதனால் யானையும் அச்சு யானையும் ஒழிச்சு கட்டிடுவாங்க. அது மாதிரி சிங்கம், புலி, சிறுத்தை சொல்லவே வேண்டாம். கரடி, ஓ ஓநாய், கழுதை புலி இதெல்லாம் சொல்லவே வேண்டாம். ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த இயந்திர அறிவியல் உலகம் அழியும் போது மிகப்பெரிய வேட்டை காத்திருக்கு. மிகப்பெரிய வேட்டை இங்கே நடக்கும். பிற உயிரினங்களுக்கு எதிரான ஒரு இறுதி யுத்தம்.
இறுதி யுத்தம் நடக்கும். அப்போ வந்து மிச்சம் இருக்கிற முதலை, ந நரி, ஓநாய், கழுதைப்புலி, சிங்கம், சிறுத்தை புலி எல்லாத்தையும் வேட்டையாடிடுவாங்க. வேட்டையாடி இந்த உலகத்தை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எங்கே வேணாலும் நீ போயிட்டு வரலாம், அவனுக்கு அச்சுறுத்தலே இருக்காது. பாம்புகளை வேட்டையாடுவாங்க பாருங்கள். அனகொண்டாலாம் அந்த உலகத்திலே இருக்காது. அனகொண்டா, நல்ல பாம்பு, மனுஷங்களுக்கு பயத்தை ஏற்படுத்துகிற உயிரினங்கள், நல்ல பாம்பு. ஏன்னா பா ஒரு ஆயிரம் கோடி மக்கள் ரெண்டாயிரத்தி நாற்பதில் மக்கள் ஆயிரம் கோடி எண்ணிக்கை எண்ணிக்கை வந்து ஆயிரம் கோடி ஆகிடும். அப்போது ஆயிரம் கோடி பேரும் இன்றைக்கி வந்து ஒவ்வே வெவ்வேறு தொழில்களில் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லோரும் விவசாயம் பண்ணுறதில்ல, கொஞ்சம் பேர் தான் விவசாயம் பண்ணுறாங்க. இப்போ அப்போ மற்றவங்களாம் வெவ்வேறு தொழிலை பார்த்துட்டு இருக்காங்க. டிரைவராக இருக்காங்க, டீச்சராக இருக்காங்க, கண்ணு அப்புறம் வந்து ஒரு இன்ஜினியராக, டாக்டராகவோ அல்லது ஒரு எலக்ட்ரிஷனாவோ, ப்ளம்பராகவோ, ஒரு அரசியல்வாதியாவோ, சினிமாவிலையோ இது ஏதோ ஒரு தொழிலை பார்த்துட்டு இருக்காங்க. நேரடியாக அந்த இயற்கையோட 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 நெருங்குற மாதிரியான விவசாய தொழிலை கொஞ்சம் பேர் தான் பார்க்குறாங்க. அப்போது ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கும் போது இந்த உலகத்தில் ரெண்டாயிரத்தி நாற்பதில் ஆயிரம் கோடி பேர் இருப்பாங்க. ஆயிரம் கோடி பேரும் விவசாயத்தை பண்ண போகிறாங்க. விவசாயத்தை பண்ண போகிறாங்க. எளிமையான விவசாயத்தை பண்ண போகிறாங்க. தனக்கு தேவையான உணவை உற்பத்தி பண்ண போகிறாங்க. இன்றைக்கி வந்து மற்றவங்களுக்கு தேவையான உணவை உற்பத்தி பண்ணுறாங்க, அது கடினமான விவசாயம். தனக்கு தேவையான உணவை மட்டும் உற்பத்தி பண்ண போகிறாங்க ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம். அப்போ எல்லாரும் இந்த விவசாய இயற்கையோடு நெருங்க போகிறாங்க. இயற்கையை இயற்கையை பார்க்க போகிறாங்க. இயற்கையை எதிர்கொள்ள போகிறாங்க. உணவை உற்பத்தி பண்ணுறதுக்காக எல்லாருமே ஆயிரம் கோடி பேரும் இந்த நிலத்தில் கால் வைக்க போகிறாங்க. இந்த உலகத்தில் இருக்கிற ஆயிரம் கோடி மக்களும் மனுஷங்களும் மனித உயிர்களும் இந்த நிலத்தில் காய் கால் வைக்க போகிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த நிலத்தில் கால் வைக்க போகிறாங்க. அப்போது இந்த ஆயிரம் கோடி பேரையும் பிற உயிரினங்கள், பாம்பு எதெல்லாம் எது ஆயிரம் கோடி பேரும் எதை எதிர்கொள்வாங்கன்னா, நிலத்தில் வாழ்கிற பாம்பு, நரிகள், ஓநாய்கள், சிறுத்தைகள், கழு கழுதை புலிகள், சிங்கங்கள், யானைகள், இது எல்லாத்தையும் நேரடியாக எதிர்கொள்ள போகிறாங்க. இது எல்லாத்தையும் விட்டு வைக்க மாட்டாங்க. பாம்புகளே இப்போ நிறைய பாம்புகள் குறைவாக தான் இருக்குது. இப்போ இந்த இப்போ கூட நிறைய மக்கள் கொஞ்சம் பேர் தான் விவசாயம் பார்க்குறாங்க. அதனால் அந்த கொஞ்சம் பேர் தான் அந்த பாம்புகளுக்கு எதிரியாக இருக்காங்க. வேறு மற்ற மக்கள்லாம் வந்து நகரங்களில் வாழ்கிற மக்களுக்கும் பாம்புகளுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்காங்கல்ல. இனிமேல் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் அந்த ஆயிரம் கோடி மக்களும் விவசாயத்தை தான் பண்ண போகிறாங்க. தனக்கு தேவையான உணவை உற்பத்தி பண்ணுவதற்காக விவசாய நிலத்தில் விவசாய நிலத்தில் கால் வைக்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க அவங்க வந்து தனக்கு எதிரான உயிரினங்கள் எதெல்லாம்னு ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி பேரும் ரெண்டாயிரம் கோடி கண்கள் இருக்குது. ரெண்டாயிரம் கோடி கண்கள் இந்த நிலத்தை பார்க்க போகுது. பா இந்த நிலத்தில் எதெல்லாம் நமக்கு எதிரானது அப்படின்னு பார்த்து இங்கே இருக்கிற பாம்பு, நல்ல பாம்பு, விரியன் பாம்பு, விஷப்பாம்பு, அப்புறம் வந்து அனகொண்டா, எதெல்லாம் அச்சுறுத்தல் தருகுதோ ந அதாவது தேள் முதற்கொண்டு விட மாட்டாங்க. தேள், நண்டு, ந நட் நண்டை விடுவாங்களான்னு தெரியல, நட்டுவக்காளி, நண்டை பற்றின ஒன்றும் பயம் கிடையாது, நட்டுவக்காளி, அப்புறம் வந்து இந்த தேள், பூரான், அப்புறம் விஷப்பூச்சிகள், இது எல்லாம் அந்த ஆயிரம் கோடி பேரும் அதுக்கு எதிராக திரும்புவாங்க.
ஏன்னா இதை வந்து இந்த நிலத்தில் அவங்க வந்து வாழணும் அப்படின்னா அது அந்த பாதுகாப்பு, பிற உயிரினங்களிடமிருந்து மனுஷங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. அப்போ இந்த பூமியில் நிறைய உயிரினங்கள் ரொம்ப குறைஞ்சிரும், இல்லாமல் போயிடும். அப்படிப்பட்ட காலத்தில் காலத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு பதினேழு வருஷத்தில் அந்த நிலைமை, அந்த அந்த ஒரு யுத்தம் நடக்க போகுது. பிற உயிரினங்களுக்கு எதிரான ஒரு கடைசி யுத்தம், இறுதி யுத்தம் பிற உயிரினங்களுக்கு எதிராக நடக்க போகுது. அதில் வந்து எத்தனை உயிரினங்கள் இந்த உலகத்தில் இல்லாமல் போக போகுது பாருங்க, இல்லாமல் போக போகுது பாருங்க. மாடு எதெல்லாம் வந்து இந்த உலக, அதாவது எதெல்லாம் இந்த முட்டுற ஆடு இருக்குல்ல, முட்டும். சில ஆடு வந்து ரொம்ப முட்டும், ச முட்டி முட்டி சண்டை போடும். அந்த இதுக்கெல்லாம் இங்கே மனுஷ வாழ்வில் இடம் கிடையாது. அதாவது மனுஷங்களை ஒன்றுமே பண்ணாது சாதுவான ஆடு தான் மனுஷங்களால் வளர்க்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. செம்மறி ஆடு மனுஷங்களை முட்டாதுன்னு நினைக்கிறேன், செம்மறி ஆடு முட்டும்னு நினைக்கிறேன். எதெல்லாம் முட்டாதோ, எதெல்லாம் கொஞ்சம் கூட ஆபத்து இல்லையோ அந்த உயிரினங்கள் மட்டும்தான் மனுஷங்ககிட்ட வாழும். மாடுக்கு மாடு வந்து அச்சுறுத்தலான ஒரு மிருகம் தான், அதனால் மாட்டுக்கு இடம் கிடையாது. நாயும் ஒரு அச்சுறுத்தலான விலங்கு விலங்கு தான், அதனால் நாய்களுக்கு இடம் கிடையாது. இப்போ நாய் கடிச்சதுன்னா நீங்கள் நாட்டு மருத்துவத்தில் ஏதாவது மருந்து இருக்கா? நாய்கள் கடிச்சதுன்னா ஏதாவது மூலிகை மருத்துவத்தில் கிடையாது. நாய்கள் கடிச்சு இன்றைக்கி மருந்து இருக்குது, ஆங்கில மருத்துவத்தில் மருந்து இருக்குது நாய் கடிக்கு. ஆனாலும் ஒரு லட்சம் பேர் இந்த உலகம் முழுக்க நாய் கடினால சாவுறாங்க. பாம்பு கடிக்கு கூட மருந்து இருக்குது, ஆனாலும் இந்த உலகத்தில் பாம்பு கடினால ஒரு லட்சம் பேர் சாவுறாங்க உலகம் முழுக்க. அப்போ எது இந்த மாதிரி இதெல்லாம் அலட்சியம். மனுஷங்களை பற்றி மனுஷங்களுக்கு அக்கறையே இல்லை. விபத்தினால, மோட்டார் வாகன விபத்தினால பத்து லட்சம் பேர் சாவுறாங்க, நோய்கள்னால பல கோடி பேர் சாவுறாங்க, குற்றங்கள்னால பல லட்சம் பேர் சாவுறாங்க. மனுஷங்களுக்கு மனுஷங்க மேலே அக்கறை இல்லாதனால இவ்வளோ சாவு நடந்துகிட்ருக்கு. இதுவே இயற்கை என்ன இப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இனிமேல் வர இப்போ அது மனித இயல்பே மாறப்போகுது. மனுஷங்க மென்மையானவர்களாக மாறப்போகிறாங்க. பாதுகாப்பாக வாழ்வது தான் அவர்களுடைய லட்சியம். அலட்சியம் என்கிற ப மனப்பான்மையே அவங்ககிட்ட கிடையாது. அப்படி இருக்கும்போது தனக்கு எதிரான தனக்கு தனக்கு எதிரான விஷயங்களுக்கு எதிராக அவங்க மிகப்பெரிய யுத்தத்தை, பிற உயிரினங்களுக்கு எதிரான மிகப்பெரிய யுத்தத்தை அவங்க வந்து மீண்டும் ஆரம்பிக்க போகிறாங்க. இப்போவும் நடந்துகிட்ருக்கு. இப்போவும் மிகப்பெரிய யுத்தம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பாம்புகளை பார்த்தா கொல்றவங்க இருக்க தான் செய்கிறாங்க. உலகம் முழுக்க பாம்புகளை பார்த்தா கொல்றவங்க இருக்கிறாங்க, முதலைகளை கொல்றாங்க. அது மாதிரி சிங்கத்தையும் சிங்கம் அப்புறமே பிற யானைகளை வேட்டையாடுறவங்க இந்த உலகத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. யானைகளை மறைமுகமாக ஒரு யுத்தம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. மாடுகளை கொன்னுக்கிட்டு தான் இருக்காங்க, ஆடுகளையும் கொன்னுக்கிட்டு தான் இருக்காங்க, நாய்களை கொல்றதும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, பாம்புகளையும் கொன்னுக்கிட்டு தான் இருக்காங்க. பிற உயிரினங்களுக்கு யுத்தம் வந்து பிற உயிரினங்களுக்கு எதிரான யுத்தம் வந்து ரொம்ப மறைமுகமாக ஒரு நடந்துக்கிட்டு இருக்குது. இதுவே வந்து நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் பிற உயிரினங்களுக்கு எதிராக இந்த ஆயிரம் கோடி மக்களும் ஈடுபட போகிறாங்க. பிற உயிரினங்களுக்கு எதிரான யுத்தத்தில் மனுஷங்களுக்கு எதெல்லாம் அச்சுறுத்தலாக இருக்குதோ அந்த அந்த உயிரினங்களுக்கு எதிரான யுத்தத்தில் இந்த உலகில் உள்ள ஆயிரம் கோடி மக்களும் நேரடியாக ஈடுபட போகிறாங்க. யாரும் தடுக்க மாட்டாங்க.
யாரும் தடுக்கிறவங்க ரொம்ப குறைவாக தான் இருப்பாங்க. ஏன்னா இது எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் எல்லாருமே சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக போகுது. பிற உயிரினங்களுக்கு பிற உயிரினங்களால் மனுஷங்களுக்கு ஏற்படுகிற அச்சுறுத்தல் என்பது எல்லாருக்கும் பொதுவானது. ஏன்னா எல்லாருமே இயற்கையோடு இணைஞ்சு வாழ போகிறாங்க. எல்லாருமே நிலத்துல கால் வச்சு விவசாயம் பண்ண போகிறாங்க. செருப்பு இல்லாமல் நடக்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது இயற்கையோடு இணைஞ்சு வாழ்கிற போகிறாங்க, இயற்கையோடு கலந்து வாழ போகிறாங்க. காடுகளை, திட்டமிட்ட காடுகளை உருவாக்க போகிறாங்க. இப்போ மனுஷங்க காடுகளில் போய் வாழ போகிறாங்க. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் மனுஷங்க காட்டில் போய் வாழ போகிறாங்க. காடுகளில் போய் பிற உயிரினங்களோடு கலந்து வாழும்போது தனக்கு எதிரான பிற உயிரினங்கள் எது இருந்தாலும் விட்டு வைக்க மாட்டாங்க. அப்போ இந்த உலகம் வந்து மனுஷங்களுக்கானது, அது நியாயமானதோ எதிரானதோ. இப்போ வந்து இப்போ வந்து நம்ம வந்து இப்போ மனு அது அதில் நியாயம் இருக்கோ இல்லையோ, ஆனால் மனுஷங்க பார்வையிலேருந்து இந்த உலகத்தை பார்க்கணும் நம்ம. இப்போது சிங்கத்தோட பார்வையிலேருந்து நம்மளை பார்த்தோன்னு ஏன் சிங்கத்தோட பார்வையிலேருந்து பார்த்தா அதுக்கு வந்து இந்த மானெல்லாம் வேட்டையாடும். அப்போது ஒரு மானோட பார்வையிலேருந்து சிங்கம் எதிரியாக இருக்கும். ஆனால் ஒரு சிங்கத்தோட பார்வையிலேருந்து இந்த மான்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு உணவுப் பொருளாக இருக்கும். இந்த ஒரு புல் செடி கொடிகளோட பார்வையிலேருந்து பார்த்தீங்கன்னா, புல் புல்லோட பார்வையிலேருந்து பார்த்தா இந்த சிங்கங்கள் வந்து நமக்கு ஒன்று, அந்த சிங்கங்கள் வந்து நல்லவைகளாகவும் இந்த மான்லாம் ரொம்ப மான் இது எல்லாம் தனக்கு எதிரியாகவும் அந்த புல் அதுக்கு தோணும். அது மாதிரி மனிதர்களோட பார்வையிலேருந்து இந்த உலகத்தை பாருங்கள். நீங்கள் பிற உயிரினங்களோட பார்வையிலேருந்து இந்த உலகத்தை பார்க்காதீங்க. சிங்கத்தோட பார்வையிலேருந்து இந்த உலகத்தை பார்க்காதீங்க. அப்போ தான் நீங்கள் சிங்கத்தை கொல்றது தப்புன்னு சொல்லுவீங்க. நீங்கள் மனுஷங்களோட பார்வையிலேருந்து இந்த உலகத்தை பாருங்கள். நம்மளுடைய பார்வையிலேருந்து இந்த உலகத்தை பாருங்கள். பா பாம்புகளோட பார்வையிலேருந்து இந்த உலகத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் பாம்புக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க. மனுஷங்களோட பார்வையிலேருந்து இந்த உலகத்தை பார்த்தீங்கன்னா மனுஷங்களோட கண்களில் கண்களால் இந்த உலகத்தை பாருங்கள். பாம்புகளோட கண்களால் இந்த உலகத்தை பார்க்காதீங்க. சிங்கத்தோட கண்களால் இந்த உலகத்தை பார்த்தீங்கன்னா சிங்கத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க. அப்போ மனுஷங்களோட பார்வையில் இந்த உலகத்தை பார்த்தீங்கன்னா சிங்கத்துக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. அதனால் சிங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் மனித விரோதிகள் அப்படின்னு தான் நம்ம உங்களை புரிஞ்சுக்கணும். நீங்கள் யானைக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, சிங்கத்துக்கும் சிறுத்தைக்கும் சப்போர்ட் பண்ணுறீங்க, பாம்புக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் பாம்புகளுக்கு நண்பர்களாக இருப்பீர்கள், மனுஷங்களுக்கு விரோதிகளாக இருப்பீர்கள். அதனால் இதை வந்து புரிஞ்சுக்கணும்.